திருமணம் முடிஞ்சு வந்தவங்க எல்லாரும் மணமக்களை வாழ்த்திட்டு சாப்பிட்டு கிளம்ப, அது வரைக்கும் பொறுமையாக இருந்த தேவா, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போவாவது அந்த லெட்டரை கொடுங்க. தேவகி அந்த லெட்டரை தேவா கிட்ட கொடுக்க, லெட்டரை வாங்கி பார்த்தவன், what nonsense are this? என்னாச்சு தேவா, ஏன் இப்படி கோவப்படுற, என்னன்னு சொல்லு. தேவகி கேட்க, ஏன் அங்கிள் உங்களுக்கு கூடவா அறிவில்லை? என்ன தேவா ஏன் அப்படி கேட்குற? இந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கு? எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, எனக்கு பிடிச்சவனோட என் வாழ்க்கையை அமைச்சிக்கிறேன்னு எழுதியிருக்கு. எழுதியா இருக்கு? ஆமாம். என்ன அங்கிள் நீங்கள் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் பண்ணியிருக்கு? எனக்கு புரியல நீ என்ன சொல்ல வரேன்னு. அங்கிள், இங்கேருந்து போகணும்னு நினச்சவ ஒரு பேப்பர் பேனாவில் எழுதி வச்சுட்டு போவாளா, இல்லை கம்ப்யூட்டர் சென்டர் போய் பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்து வைப்பாளா? அவளுக்கு வேறு ஏதோ பிரச்சனை, அது புரியாமல் நீங்கள் எல்லாம் அவள் ஓடி போயிட்டான்னு முடிவு பண்ணிட்டீங்க. சிசிடிவியை செக் பண்ணீங்களா? இல்லை தேவா. அப்போது என்ன தான் பண்ணீங்க? அவளை காணோம்னு மண்டபம் முழுக்க தேடணும், அதுக்குள்ளே முகூர்த்த நேரம் வந்துருச்சு. என்ன அங்கிள் நீங்கள்? தேவா வேகமாக மாலையை கழட்ட, டேய் தேவா எதுக்குடா மாலையை கழட்டுற? தேவகி சத்தம் போட, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதோட அமைதியாக இருங்க. ரேஷ்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பார்க்கணும். அவள் உண்மையிலேயே மனசுக்கு பிடிச்சவனோட போயிருந்தா பரவாயில்ல, அவளுக்கு வேற ஏதாவது பிரச்சனையாக இருந்தா? மாலையை கழட்டி அனன்யா கையில் கொடுத்துட்டு வேகமாக மேனேஜர் ரூமுக்கு போனவன் ஜெய்யும் மந்தாகினியும் பின்னாடியே ஓட, சார் கொஞ்சம் சிசிடிவி செக் பண்ணணும் மேனேஜர்கிட்டே சொன்னான். ஏன் சார் என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஆமாம், எங்கள் வீட்டு பொண்ணு கல்யாண மண்டபத்துலேருந்து காணாமல் போயிருக்கா, அவள் எங்கே போனா என்ன ஆனான்னு எங்களுக்கு தெரியணும். சரி பாருங்கள் சார், இங்கே மொத்தம் எத்தனை சிசிடிவி இருக்குது? மொத்தம் 24 இருக்குது. இதில் கீழே இருந்த கல்யாண பொண்ணோட ரூம் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும். ஒரு நிமிஷம் சார். மேனேஜர் அதை ப்ளே பண்ண, நீங்கள் கடைசியாக ரேஷ்மாவை எப்போ பார்த்தீங்க? 12 மணிக்கு தூங்க சொல்லிவிட்டு நான் படுத்துட்டேன். மந்தாகினி அழுதுகிட்டே சொல்ல, 12 மணிக்கு மேலே ப்ளே பண்ணுங்க சார். ப்ளே பண்ணும்போது ரேஷ்மா வேகமாக வெளியில் வந்து தேவா ரூம் கதவை திறந்து பார்த்துட்டு வெளியில் போய் காரை எடுத்துக்கிட்டு கிளம்புறது சிசிடிவியில் பதிவாகி இருந்தது.
ரேஷ்மா எதுக்கு இந்த நேரத்தில் காரை எடுத்துக்கிட்டு வெளியில் கிளம்புறா? ஒருவேளை உண்மையிலே அவள் யாரையாவது லவ் பண்ணாளா? அவளுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருந்துச்சா? இல்லை விருப்பம் இல்லாமல் உங்கள் கட்டாயத்துக்காக ஏற்பாடு பண்ணீங்களா? இல்லை தேவா, அப்படி எதுவுமே இல்லை. அவள் விருப்பத்தோடு தான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். அவள் யாரையும் லவ் பண்ணலை. சார், மண்டபத்துக்கு வெளியே ஃபுட்டேஜ் இருக்கா? இருக்குது சார். மேனேஜர் ஃபுட்டேஜை ஆன் பண்ண ரேஷ்மா காரை பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எடுத்துக்கு போயிருந்தா. என்ன அங்கிள் இது, காரு பக்கத்து பில்டிங் போயிருக்கு. இவ ஏன் இந்த நேரத்துக்கு பக்கத்து பில்டிங் போனா, அதுவும் காரை எடுத்துக்கிட்டு? எனக்கு எதுவுமே புரியல தேவா, தயவு செய்து என் கூட வா, அங்கே போய் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஜெய் அழற நிலைமைக்கு போக, அங்கிள் ப்ளீஸ் தயவு செய்து அமைதியாக இருங்க, அங்கே போய் பார்க்கலாம். Thank you sir. மேனேஜர்கிட்ட சொல்லிவிட்டு 3 பேரும் வேகமாக ஹாஸ்பிட்டல் உள்ளே போய் ஒரு 10 நிமிஷம் சுற்றி சுற்றி பார்க்க, ஏங்க அங்கே பாருங்கள் நம்ம கார் நிற்கிது. 3 பேரும் காரை நோக்கி ஓட கார் கதவுலேயே கீ இருந்துச்சு. கீயை எடுத்து காரை திறந்து பார்த்தா பின் சீட்டில் கையும் காலும் கட்டப்பட்ட நிலையில் வாயில் பிளாஸ்திரி ஒட்டி ரேஷ்மா பின் சீட்டில் மயங்கி கிடந்தா. ரேஷ்மா, அம்மாடி ரேஷ்மா, எழுந்துருமா. ஜெய்யும் மந்தாகினியும் பதற தேவா உடனடியாக ஹாஸ்பிட்டலிருந்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தான். ரேஷ்மா முகத்தில் தண்ணியை அடிக்க, ரேஷ்மா, அம்மாடி ரேஷ்மா, எழுந்துருமா. ரேஷ்மா உடம்புல சின்ன கீறல் கூட இல்லை. அவள் போட்டிருந்த நகையெல்லாம் அப்படியே இருந்துச்சு. அங்கிள், மயக்கம் தெரியல, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாம். தேவா அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போக அவளை அட்மிட் பண்ண அவள் ரூமில் இருந்து அடுத்த 10வது நிமிஷம் டாக்டர் வெளியில் வந்தார். டாக்டர்ன்ட்டு 3 பேரும் ஓட, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, யாரோ மயக்க மருந்தை ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க, இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், இன்னும் 10 நிமிஷத்தில் மயக்கம் தெளிஞ்சிரும், நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம், வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. மயக்க மருந்தா? ஆமாம், யாரோ முகத்தில் மயக்க மருந்தை ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே? வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் 10 நிமிஷத்தில் மயக்கம் தெளிஞ்சிரும், நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம். ரொம்ப நன்றி டாக்டர். It's okay.
டாக்டர் அங்கேருந்து கிளம்ப, என்ன தேவா இதெல்லாம், என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல. யாரோ சரியாக முகூர்த்த நேரத்தில் இவளை அங்கேருந்து வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது எதுக்கு? இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாராக இருக்கும்? என் மேலே யாருக்கு அப்படி என்ன கோவம்? அங்கிள், எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன வேணால் நடந்திருக்கட்டும், இவ எதுக்கு அந்த நேரத்தில் மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தா? அதுவும் காரை எடுத்துக்கிட்டு. எதுவாக இருந்தாலும் ஒன்று என்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லாமல் எதுக்கு இவ வெளியில் வந்தா? அட்லீஸ்ட்டு ஃபோனாவது பண்ணியிருக்கலாம்ல. நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் ரேஷ்மா கிட்ட தான் இருக்குது. அவள் கண் விழித்து சொல்ல போடுற பதிலில் தான் நம்மளோட எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். அது வரைக்கும் அமைதியாக இருங்க. மூணு பேரும் ரேஷ்மா கண் விழிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நர்ஸ் ஓடி வந்து பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்கன்னு சொல்ல மூணு பேரும் வேகமாக உள்ளே ஓடினாங்க. ரேஷ்மா, அம்மாடி ரேஷ்மா. ரேஷ்மா எழுந்து மலங்க மலங்க முழிக்க, என்ன ஆச்சுமா? நீ எதுக்குமா அந்த நேரத்தில் மண்டபத்தை விட்டு வெளியில் வந்த? உன்னை யார் இங்கே வர சொன்னது? எதுக்கு வந்த? என்ன ஆச்சு? ஜெய்யும் மந்தாகினியும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, பேஷண்ட்டை டென்ஷன் பண்ணாதீங்க, டென்ஷனில் மறுபடியும் மயங்கிட போகிறாங்க. நர்ஸ் சொல்ல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அங்கிள், அதான் ரேஷ்மா கிடச்சிட்டாளே, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே தேவகி மந்தாகினிக்கு கால் பண்ண, சொல்லுங்கள் சம்மந்தி அம்மா, ரேஷ்மா கிடச்சிட்டாளா? கிடச்சிட்டா. எங்கே இருந்தா? மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான். யாரோ அவளை கையையும் காலையும் கட்டி வாயில் பிளாஸ்திரி ஒட்டி வச்சுருந்தாங்க. என்னது, பக்கத்து ஆஸ்பத்திரியா? ஆமாம் சம்மந்தி. இப்போ எப்படி இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, மயக்கம் தெளிஞ்சிருச்சு. நாங்கள் எல்லாம் அவள் பக்கத்தில் தான் இருக்கோம். அவள் எதுக்கு ஹாஸ்பிட்டல் போனா? அதுதான் சம்மந்தி எங்களுக்கும் தெரியல, அவகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, பக்கத்தில் தேவா இருக்கானா? இதோ மாப்பிள்ளை இங்கே தான் இருக்கார், அவன்கிட்ட ஃபோனை கொடுங்க. தேவா கிட்ட ஃபோனை கொடுக்க, ஸ்பீக்கரில் போடுங்க ஆண்டி. டேய் தேவா, உன் ஃபோனுக்கு என்ன தான் ஆகி தொலைஞ்சுது? எத்தனை தடவை கால் பண்ணுறது? சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அம்மா, என்னம்மா சொல்கிறீங்க? என் ஃபோனு என் கையில் தான் இருக்குது, இது வரைக்கும் யாரும் கால் பண்ணலை. யாரும் கால் பண்ணலையா? நானும் அப்பாவும் 10 தடவைக்கு மேலே கால் பண்ணிட்டோம், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுதான் ரேஷ்மா கிடச்சிட்டால, நீ அங்கே என்ன பண்ணுற? கிளம்பி இங்கே வா. அம்மா இருங்கம்மா, அவள் ஏன் இங்கே வந்தான்னு தெரியணும்ல. தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற?
இங்கே பாரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அனன்யா தான் உன்னோட மனைவி. தேவையில்லாமல் அங்கே நின்றுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. முதல்ல நீ கிளம்பி மண்டபத்துக்கு வா. தேவா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன டாடி இதெல்லாம்? ரேஷ்மா ஆவேசமாக எழுந்திருக்க, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். முதல்ல நீ ஏன் மண்டபத்தை விட்டு வெளியில் வந்த அதை சொல்லு. ஐயோ டாடி, என்னை வர சொன்னதே தேவா தான். என்னடா என்னம்மா சொல்கிற? ஆமாம் டாடி, அவர் தான் ஃபோன் பண்ணி உடனே காரை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னார். நான் சொன்னேனா? ஆமாம் தேவா, முதல்ல உங்கள் ஃபோன்லேருந்து எனக்கு மெசேஜ் வந்தது, காரை எடுத்துக்கிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் வர சொல்லி. அதுக்கப்புறம் ஃபோன் வந்துச்சு, அதை பார்த்துட்டு அப்புறம் தான் நான் இங்கே வந்தேன். ஜெய்யும் மந்தாகினியும் தேவாவை சந்தேகமாக பார்த்துக்கிட்டு, என்ன தேவா இதெல்லாம்? ஐயோ அங்கிள், நான் ஏன் இவளை ஹாஸ்பிட்டல் வர சொல்ல போகிறேன்? அதுவும் அந்த நேரத்தில் ஏதோ பெரிய குழப்பம் நடந்திருக்கு. இருங்க. தேவா தான் கையில் இருந்த ஃபோனை செக் பண்ண, அங்கிள். என்ன தேவா? இது என்னோட ஃபோனே இல்லை. என்ன தேவா சொல்கிற? ஆமாம் அங்கிள், என்னோடய ஃபோன் இது இல்லை. என்னோடய ஃபோன் மாதிரியே இருக்குது, ஆனால் என்னோடது இல்லை. நேற்று ராத்திரி சார்ஜ் இல்லைன்னு சொல்லி ரூமில் சார்ஜ் போட்டுட்டு அம்மா கூப்பிட்டாங்கன்னு மேலே போனேன். அதுக்கப்புறம் நான் திரும்பி வர அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அதுக்குள்ளே தான் இந்த குழப்பமெல்லாம் நடந்திருக்கு. ஜெய்யும் வாங்கி அந்த ஃபோனை பார்க்க அந்த ஃபோனில் ஒன்றுமே இல்லை. டிஸ்பிளே மட்டும் தேவா ஃபோன் மாதிரியே இருந்துச்சு. நீ ஃபிங்கர் பிரிண்டெல்லாம் வைக்க மாட்டியா? இல்லை அங்கிள், நான் எப்பயுமே ஸ்வைப் தான் வைப்பேன். என்ன தேவா நீ, யாரோ சரியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல நீங்கள் ரேஷ்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க, நம்ம மண்டபத்தில் போய் இதெல்லாம் பேசிக்கலாம். என்ன பேச போகிறோம்? இதுக்கப்புறம் பேசி என்ன ஆக போகுது? இங்கே பாருங்கள், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அதுதான் உங்கள் அம்மா கூப்பிட்டாங்களே, நீங்கள் கிளம்பி போங்க. இது எங்கள் பொண்ணு, அவளுக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. மந்தாகினி ஆவேசமாக சொல்ல, மந்தாகினி ஏன் இப்படி பேசுகிற? ஜெய் ஒரு பக்கம் கத்த, அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்க. ரேஷ்மா ஒரு பக்கம் கத்த, நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வாயை மூடுங்க. ஆரம்பத்துலேருந்தே இவங்க அம்மா அப்பாவுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. அவங்க சொன்ன மாதிரியே இந்த கல்யாணமும் நடக்கலை. இதுக்கப்புறம் இவருக்கும் நமக்கும் எந்த ஒட்டும் உரமும் வேண்டாம். அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்ம பொண்ணை நாம் பார்த்துக்கலாம். நீங்கள் கிளம்புங்க தம்பி.
ஆண்டி, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களுக்கும் என் பொண்ணுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்றுடுச்சு. உங்களுக்கு வேறு பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சு. அதுதான் நிதர்சனம். அதை புரிஞ்சு ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கிளம்புங்க. மந்தாகினி, இப்போ நீ வாயை மூட போறியா இல்லையா? ஜெய் கத்த, சார் இது ஹாஸ்பிட்டல், மாற்றி மாற்றி இப்படி கத்திக்கிட்டு இருந்தா எப்படி? நர்ஸ் சொல்ல, சாரி சிஸ்டர், எதுவாக இருந்தாலும் வெளியே போய் பேசுங்க. சாரி சிஸ்டர், நீங்கள் என் பொண்ணை டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க, நாங்கள் வெளியே போய் பேசிக்கிறோம். ஜெய் சொல்ல தேவாவும் அமைதியாக இருந்தான்.